Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் தூது. தூது அப்படின்ற சிற்றிலக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். தூது அப்படின்ற சிற்றிலக்கியம்னா என்ன, தூது நூல்கள் வேற என்னென்னலாம் இருக்குது, நம்ம புக்கில் வந்து தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு தூதுவை பற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து படிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு பார்ட்டாக தான் வந்து சிற்றிலக்கியங்கள் வந்து இருக்கும். அதுலேயும் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப கம்மியான டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் தான். தூது அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். தலைவன் தலைவி பிரிவின் காரணமாக வேதனையுற்று தன் பிரிவின் துன்பத்தை மற்றவருக்கு தெரிவிக்கும் பொருட்டு ஒரு பொருளை தூதாக அனுப்பினர். இதுதான் தூது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, தூது அனுப்புறாங்க அல்லது தூதர்கள் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்றோம்ல. அப்படின்னா என்ன அப்படின்னா, உலா அப்படின்றது பெண் மட்டும் காதல் வயப்படுவா, ஆண் வந்து என்ன செய்வார் அப்படின்னா உலா வருவாரு. இங்க தூது அப்படின்றது என்ன அப்படின்னா, தலைவன் தலைவி ரெண்டு பேரும் இருக்காங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அதனால பிரிஞ்சு இருக்கிறப்ப ரெண்டு பேருக்குமே கஷ்டமா தான் இருக்கும். அப்ப தன்னோட பிரிவோட அந்த துன்பம் எப்படி இருக்கு அப்படின்றத, அல்லது நான் எதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்றத இன்னொரு தலைவன் வந்து தலைவிக்கோ தலைவி வந்து தலைவனுக்கோ மாத்தி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி தெரிவிக்கக்கூடிய பொருட்டு ஒரு பொருளை வந்து தூது அனுப்புவாங்க. நம்ம படங்களை எல்லாம் பார்த்துருப்போம், ஒரு புறாவை தூது அனுப்புறது அல்லது கிளி அனுப்புறது, இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு பொருளை தூதாக அனுப்பினர். அதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் தான் எது அப்படின்னா தூது. தூது அப்படின்ற சிற்றிலக்கியம். பொருள் இது வந்து இருதினையுமே இருக்கக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம். இருதிணை அப்படின்றப்போ உயர்திணை அக்ரிணை. இதுல மெயினா வந்து என்ன நடக்கும் அப்படின்னா மாலை வாங்கி வருதல். அதாவது என்ன அப்படின்னா ஒண்ணு சம்மதம் கேட்டோ அல்லது வந்து வேற ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ தூது அனுப்புறாங்க அப்படின்னா ஓகே அப்படின்ற இடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு மாலையோ ஒரு அது பூவோ வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுத்து அனுப்புவாங்க. அப்ப இதுல வந்து என்ன அப்படின்னா மாலை வாங்கி வருதல் அப்படின்றது ஒரு முக்கியமான பார்ட்டா வந்து இருக்கு. நெக்ஸ்ட், காமம் மிக்க கலிபடர் கிளவி என்ற வரியின் அடிப்படையில் எழுதப்பட்ட நூல் தூது. காமம் மிக்க கலிபடர் கிளவி என்ற வரியின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தூது. இதுல சொல்லக்கூடிய பாவகை அப்படின்னு பாக்குறப்ப கலிவெண்பா. இதில் சொல்லப்படக்கூடிய பாவகை கலிவெண்பா. அது கலிவெண்பா அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். கலித்தலையும் வெண்தலையும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு பாவகை தான் கலிவெண்பா. இந்த தூது அப்படின்ற இந்த ஒரு சிற்றிலக்கியத்துக்கு வேற ஒரு சில சிறப்பு பெயர்களும் இருக்கு. என்னென்ன பெயர்கள் அப்படின்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். இது தனித்தனியாவே TNPSC ல கேட்டிருக்காங்க. சந்து இலக்கியம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாவகை, தூதோட பாவகை என்னன்றதும் TNPSC ல கேட்டிருக்காங்க. நான் மார்க் பண்ணியிருப்பேன், ரவுண்ட் பண்ணி TNPSC ன்னு எழுதியிருப்பேன். அது எல்லாமே TNPSC ல கேட்டது தான்.
நெக்ஸ்ட்டு இந்த தூது வந்து இரண்டு வகைப்படுது. என்னென்ன அப்படின்னா அகத்தூது, புறத்தூது. அகத்தூது, புறத்தூது. முதல் அகத்தூது அப்படின்னா என்ன அப்படின்னா தலைவன் தலைவி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தூது தான் அகத்தூது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ராமனும் சீதையும் பிரிஞ்சிருந்தாங்க. ராமன் வந்து என்ன செஞ்சாரு, சீதைக்கு தூது அனுப்புனார் அனுமன் மூலமா. போய் சீதையை பார்த்த அனுமன் அவங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து ராமன்ட்ட கொடுத்தாரு. இந்த மாதிரி தலைவன் தலைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தூதை பத்தி சொல்லக்கூடியது அகத்தூது. ரெண்டாவது ஒண்ணு என்ன அப்படின்னா புறத்தூது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசர் இன்னொரு ஒரு அரசருக்கு அனுப்புறது, அல்லது போர் குறித்தோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் குறித்தோ ஒரு அரசன் இன்னொரு அரசனுக்கு அல்லது எதிர் அரசனுக்கு அனுப்பக்கூடியது புறத்தூது. அதே மாதிரி ஒரு அரசர் ஒரு புலவருக்கு அனுப்பக்கூடியதும் அல்லது ஒரு புலவர் அரசனுக்கு அனுப்பக்கூடியது இந்த மாதிரி மாத்தி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து புறத்தூது அப்படின்னு சொல்லுவாங்க. இது தவிர்த்து கடவுளே அரசருக்கு தூது அனுப்புவாரு, அந்த மாதிரி இருந்தாலுமே அது புறத்தூது வகையில வந்து வரக்கூடிய ஒன்றா இருக்கும். நெக்ஸ்ட் தூது பொருட்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 10. நம்ம சிற்றிலக்கியங்களை ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு நம்பர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கலம்பகம் அப்படின்னா 18, பரணி அப்படின்னா 13ன்னு. அப்போ தூது பொருட்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 10. இதே மாதிரி நம்ம 7 பருவ பெண்கள் பார்த்துருப்போம். பிள்ளை தமிழ் மொத்தம் எத்தனைன்றது நீ நம்ம ஒவ்வொரு நம்பரும் பார்ப்போம். அந்த நம்பர் எல்லாமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த தூது பொருட்கள் 10 என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அன்னம், மயில், கிளி, மேகம், பூவை அதாவது நாகனவாய் பறவை, குயில், தோழி, நெஞ்சம், தென்றல், வண்டு, தமிழும் இருக்கு. மொத்தம் வந்து 10ன்னு சொல்லுவாங்க. அதுல நம்ம இந்த 10 பொருட்கள் என்னென்னன்றதையும் படிச்சுக்கணும். தமிழ் விடு தூதுவும் இருக்கு, இதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தூது நூல்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் ஒன்று நெஞ்சு விடு தூது. நெஞ்சு விடு தூதோட ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். நெஞ்சு விடு தூதின் ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். இதுதான் தூது நூல்கள்லையே முதல் தூது நூல். முதல் தூது நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நெஞ்சு விடு தூது. இது TNPSC question. Next Tamil விடு தூது, இதோட ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு கிடைக்கல, ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் விடு தூது நம்ம நியூ புக்லேயே இருக்கும், ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. முதல் தூது நூல் அப்படின்னா நெஞ்சு விடு தூது. நெக்ஸ்ட்டு இப்போ ரீசண்டாக அதாவது வந்து இந்த 20வது நூற்றாண்டில் தமிழ் விடு தூதுன்னு ஒரு நூல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா அமிர்தலிங்கம் பிள்ளை. யாரு? அமிர்தலிங்கம் பிள்ளை. தமிழ் விடு தூது நியூ இப்போ புதுசாக வந்தது யார் அப்படின்னா அமிர்தலிங்கம் பிள்ளை. இப்போ கொஷின்ல தமிழ் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டு ஆசிரியர் பெயர் இல்லை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆப்ஷன் அதை தான் செலக்ட் பண்ணணும். இல்லை நாலுமே ஆசிரியர் பெயர் இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அதில் அமிர்தலிங்கம் பிள்ளை அப்படின்றவரோட பேர் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அழகர் கிள்ளை விடு தூது, இதோட ஆசிரியர் சொக்கநாதர். அதாவது பலபட்டடை சொக்கநாத புலவர் சொல்லுவோம்ல, அவர் தான் அழகர் கிள்ளை விடு தூது என்ற நூலின் ஆசிரியர். நெக்ஸ்ட்டு தசவிடு தூது, இதோட ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தசவிடு தூது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நெக்ஸ்ட்டு தென்றல் விடு தூது பத்மகிரியார். இது நமக்கு 10th சாரி நைன்த்தில் ஒரு பாடத்தில் இடையில வந்து கொடுத்துருப்பாங்க. தென்றல் விடு தூது பத்மகிரியார். நெக்ஸ்ட் வண்டு விடு தூது கச்சியப்ப முனிவர். வண்டு விடு தூது கச்சியப்ப முனிவர். இதே மாதிரி காக்கை விடு தூது, கழுதை விடு தூதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான தூது வந்து இருக்கு. இந்த காக்கை, இந்த கழுதை இதெல்லாமே வந்து என்னன்னா அந்த தூது பொருட்களில் வந்து இருக்காது. ஆனாலுமே இது மூலமாலாம் தூது வந்து விட்டுருந்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம புக்கில் இருக்கக்கூடிய தூது வந்து எது? தமிழ் விடு தூதா? இதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். தமிழ் விடு தூது இதில் இருக்கக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை 268 கன்னிகள். 268 கன்னிகள் 2 அடியாக வந்து இருக்கும். பாட்டுடை தலைவன், இந்த தமிழ் விடு தூதோட பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா மதுரை சொக்கநாதர். மதுரை சொக்கநாதர், அதாவது சிவன்னு சொல்றோம்ல, இவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருக்கும். சோமசுந்தர கடவுள், சொக்கநாதர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேர் இருக்கும். தமிழ் விடு தூது எந்த கடவுள் மேல பாடப்பட்டது அப்படின்னா சொக்கநாதர் மேலதான், மதுரை சொக்கநாதர். தூது பொருள், அவங்க தூது அனுப்பிய அந்த பொருள் வந்து என்ன அப்படின்னா தமிழை வந்து தூது அனுப்பியிருக்காங்க. ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. காலம் 17ஆம் நூற்றாண்டு. காலம் எனது கிபி 17ஆம் நூற்றாண்டு. தூது வகைகளில் மிகச்சிறந்த தூது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ் விடு தூது. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடியது தமிழ் விடு தூது. தூது வகைகளில் மிகச்சிறந்தது தமிழ் விடு தூது. இதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியது அழகர் கிள்ளை விடு தூது. அழகர் கிள்ளை விடு தூது யார் எழுதினது? பலபட்டடை சொக்கநாதர். தமிழ் விடு தூது ஆசிரியர்னு தெரியல. இப்போ தூது வகைகளில் சிறந்தது அப்படின்னா நம்ம இது ரெண்டை சொல்றோம். ஆனா முதல் தூது எதுன்னு கேட்டா நம்ம நெஞ்சு விடு தூது சொல்லணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் எதுன்றது ஒரு கேள்வி, அதுல எது பெஸ்ட் அப்படின்றது ஒரு கேள்வி. ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழ் விடு தூதுக்கு உரை எழுதியவர் உவேசா. 1930ஆம் ஆண்டு உவேசா தமிழ் விடு தூதுக்கு உரை எழுதியுள்ளார். பதிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப உவேசா அவர்களே 1930 இதை பதிச்சு வெளியிட்டிருக்காரு. இது ஓல்டு TNPSC கொஸ்டின்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணுமே கொஸ்டின்ல வந்து கேட்டிருப்பாங்க. என்னன்றதை பார்க்கலாம். போலி புலவர்களின் தலையில் கொட்டியவர், நம்ம கொட்டியவர்னு சொல்லுவோம். இங்க வந்து புக்கில் வந்து குட்டியவர்னு கொடுத்துருப்பாங்க. யாரு கொட்டுனது அப்படின்னா அதிவீர ராமபாண்டியன். அதாவது போலி புலவர்கள் வந்துட்டு நான் தான் புலவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். இந்த அதிவீர ராமன் பாண்டியன் யாருன்னு கூட பார்க்காம தலையில ஒரு கொட்டு வைப்பாராம். அதை தான் சொல்றாங்க, போலி புலவர்களின் தலையில் கொட்டியவர் அதிவீர ராம பாண்டியன். அவர் அவ்வளோ வீரம், அதான் யாரா இருந்தாலும் போய் தலையில கொட்டிடுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போலி புலவர்களின் தலையை வெட்டியவர், தலையை ஒரே வெட்டு வெட்டுறது யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். ஒட்ட வெட்டு முடிய சொல்லுவாங்கல்ல, நல்லா ஒட்ட வெட்டுன்னு, அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டக்கூத்தர் வெட்டுனவர். நெக்ஸ்ட் போலி புலவர்களின் செவியை காதை அறுத்து போட்டுருவார். நம்ம சொல்லுவோம்ல காதை அறுத்துருவேன் மூக்கு அறுத்துருவேன்னு சொல்றாங்கல்ல, உண்மையாவே ஒருத்தர் போலி புலவர்களோட காதை வந்து அறுத்திருக்காரு. செவியை அறுத்தவர் வில்லி புத்தூரார். செவி வீணு முடிதான், அப்ப வில்லி புத்தூரார். இதை பார்த்துக்கோங்க, ஈஸியா இருக்கு. அதிவீரராம பாண்டியன் வெட்டியவர் வந்து ஒட்டக்கூத்தர், செவியை அறுத்தவர் வில்லி புத்தூரார்.
இந்த மூணுமே முக்கியமான 1 மார்க் தான். தூது அப்படின்னா தூதுனா என்ன அப்படின்றத பார்க்கணும். அதில் தொல்காப்பியர் என்ன வரிகளை வந்து சொன்னார், காமம் மிக்க கலிபடர் கிளவி, இந்த வரிகள் எந்த நூலை வந்து டினோட் பண்ணுதுன்னு பார்க்கணும். இதோட சிறப்பு பெயர்கள் வேற என்னென்ன, நெக்ஸ்ட் தூது பொருட்கள் மொத்தம் எத்தனை, தூது நூல்கள் என்னென்னலாம் இருக்குது, அதில் முதல் நூல் எது, அதில் சிறந்த நூல்கள் எது, அதில் தமிழ் விடு தூதுல எத்தனை கன்னிகள், அதை உரையை எழுதினவர் யார், பதிப்பிச்சவர் யார் அப்படின்றத இயரோட படிக்கணும். இதுதான் இந்த பகுதியில் நம்ம வந்து படிக்கக்கூடியது. ரொம்ப கம்மியான விஷயங்கள் தான் இதில் வந்து இருக்கும் தூது பற்றி படிக்கிறப்ப. இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தில் இருக்கக்கூடிய கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனை? தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தில் காணப்படக்கூடிய கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனை? ரெண்டாவது கொஷின், உவேசா தமிழ் விடு தூது என்ற நூலை எந்த வருடம் பதிப்பித்து வெளியிட்டார்? உவேசா அவர்கள் தமிழ் விடு தூது என்ற நூலை எந்த வருடம் பதிப்பித்தார்? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. யாரோட கமெண்ட் ரெண்டுமே ஒரே கமெண்ட்டாகவும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு தான் நான் பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.